அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கல்கி முதல் முறையாக நான் தனியாக சொந்தமாக தயாரித்த சீரியல். நடுத்தர குடும்பத்தில் சிரமப்படும் பெண், பிறருக்காக கஷ்டப்படும் பெண், இவைகளை தாண்டி உயர் நடுத்தர வகுப்பில் வாழும் கல்கிக்கு உள்ள பிரச்சனையை பற்றி அலசும் தொடர் இது. கதை சம்பந்தப்பட்ட சில மாற்றங்களால் இந்த தொடர் பதினைந்து நாட்களுக்கு சிங்கப்பூரில் படமாக்கப்பட்டு வந்த பின் முழு கதையிலும் ஒரு இறுக்கம் ஏற்பட்டிருப்பதாக சொல்கிறார் நடிகை குஷ்பு. வாழ்க்கை துணை மாத இதழுக்காக சின்னத்திரை படப்பிடிப்பு தளத்தில் சந்தித்து அவரோடு உரையாடியதிலிருந்து உங்களுக்காக. சின்னத்திரையில் ஒரு ப்ளஸ் என்னவென்றால் ரிமோட் மூலம் ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் நேராக டிராயிங் ரூம், பெட்ரூம் வரை போய்விட முடியும். சினிமாவை பொறுத்தவரை தியேட்டருக்கு போய் டிக்கெட் வாங்கினால்தான் பார்க்க முடியும். சின்னத்திரையை பொறுத்தவரையிலும் ஓவர் எக்ஸ்போஸ் ஆகிவிடுவோமோ என்கிற ஒரு பயம் இருக்குமே தவிர மற்றபடி சினிமாவை மிஞ்சும் அளவுக்குத்தான் சின்னத்திரை இருக்கிறது. சினிமாவை பொறுத்தவரை செக்கில் கையெழுத்து போடுவது மட்டுமே என் வேலையாக இருக்கும். திரைக்கு பின்னால் என்னென்ன வேலைகள் நடக்கிறது என்பது எனக்கு தெரியாது. சின்னத்திரையை பொறுத்தவரைக்கும் முழுவதுமாக என் கையில் இருப்பதால் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் நானே பார்க்க வேண்டியிருக்கிறது. கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் ஜாலியாக இருக்கிறது. இது ஒரு நல்ல அனுபவமும் கூட. எனது முன்னேற்றத்திற்கு முழு பக்க பலமாக இருப்பது என் கணவரே. சுந்தர் என்னை மணம் முடித்திருக்காவிட்டால் நான் இங்கே வந்திருக்க முடியாது. இன்று சினிமா, சீரியல் இரண்டும் தைரியமாக இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் என் கணவர்தான். நடிகை குஷ்புவுக்கும் தயாரிப்பாளர் குஷ்புவுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். சில நேரங்களில் ஆர்டிஸ்டுகளுக்கு ஃபேவராக பேசுவேன். சில சமயங்களில் தயாரிப்பாளராக அவர்களுக்கு நேர்மாறாக பேசுவேன். நடிகை தயாரிப்பாளராக இருந்தாலும் என் கவனம் குடும்பத்தின் மீதும் இருக்கும். குடும்பம் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் செய்யும் தொழிலை சரிவர பார்க்க முடியும். என்னை பொறுத்தவரை இதுதான் இலக்கு என்று நிர்ணயித்து கொண்டு இத்துறைக்கு நான் வரவில்லை. காரணம், அச்சீவ்மெண்ட் வந்துவிட்டால் அதன் பின் வாழ்க்கையில் முன்னேறி வருவதற்கான வாய்ப்பே இருக்காது. அச்சீவ் பண்ணிவிட்டோம் என்று என்றைக்கு நினைக்கிறோமோ அன்றோடு லைஃப் முடிந்துவிடும். சின்னத்திரையையும் சினிமாவையும் ஏன் வித்தியாசப்படுத்தி பேசுகிறார்கள் என்பதன் காரணம் புரியவில்லை. அங்கும் கேமரா முன்னால் தான் நடித்தேன், இங்கும் அப்படித்தான் நடிக்கிறேன். வேலையை பொறுத்தவரை எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. இருந்தும் சின்னத்திரையை பற்றி சொல்லும்போது ஒரு லெவலுக்கு கீழே உள்ள கேட்டகரியில் ஏன் பார்க்கிறார்கள் என்பது தெரியவில்லை.
நூறு சதவீதம் முழு நம்பிக்கையோடு எந்த வேலையை செய்தாலும் வெற்றிதான். நான் சின்னத்திரைக்கு வந்ததற்கான ஒரே காரணம் இங்கே அவுட்டோர் போவதற்கான வாய்ப்பு அவ்வளவாக இல்லை. என் விருப்பத்திற்கு அலுவலகம் போய் வருவது போல் வேலை செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் ஷூட்டிங் செல்ல மாட்டேன். சீரியல் மட்டுமின்றி என் கணவர் சுந்தர் சியின் இயக்கத்தில் கிரி எனும் திரைப்படத்தையும் தயாரித்து வருகிறேன். திருமணம் பற்றி எனது கருத்து என்னவென்றால், திருமணத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கவங்க சொந்த முடிவை பொறுத்து தான் இருக்கணும். திருமணங்கிறது வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் முக்கியமான விஷயம். யாருமே குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் பிரிஞ்சிடுவோம் அப்படிங்கிற எண்ணத்தோட கல்யாணம் பண்ணுறது கிடையாது. சேர்ந்து வாழணுங்கிற ஒரு ஆசையில் தான் கல்யாணம் பண்ணுறோம். சேர்ந்து வாழும்போது எதிர்பாராமல் சில பிரச்சனைகள் உருவாகி அது ஒரு பெரிய அளவுக்கு மாறி தீர்க்க முடியாத அளவுக்கு இருக்கும்போது தான் விவாகரத்துக்கு போகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, தீர்க்க முடியாத இனிமே ஒரே வீட்டுக்குள்ளே இருந்துட்டு தினமும் ஒருத்தரை ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கிட்டு சண்டை போடுறதை விட தனித்தனியாக போயிட்டு ஒருத்தரை ஒருத்தர் மதிக்கிறது பெரிய விஷயம். அப்படித்தான் இருக்கணும். இந்த மாதிரி ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட கல்யாணங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒரு சடங்குங்கிறத யாரும் மறந்துடக்கூடாது. எல்லாரும் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பெரிய வீடு, வசதி வாய்ப்புகள் இருந்தால் நிச்சயமாக கூட்டு குடும்பமாக வாழலாம். என்னோட கணவர் கோயம்புத்தூரில் இருந்த வரைக்கும் அவரோட ரெண்டு அண்ணன், அவங்க மனைவி, பிள்ளைகள் எல்லாருமா சேர்ந்து கூட்டு குடும்பமாகத்தான் இருந்தாங்க. இப்போது நாங்கள் சென்னையில் ஒரு ஃப்ளாட்டில் இருக்கிறதால கூட்டு குடும்பமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. தனி குடித்தனமாக இருக்கிறதால மனசில் உள்ள அன்போ மரியாதையோ யாருக்கும் குறைஞ்சிடுறது கிடையாது. வாய்ப்பு இருக்கிறவங்க கூட்டு குடும்பமாக வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாழ வேண்டி இருப்பதால் அவரவர் வசதி தேவைகளுக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்து கொள்கிறார்கள். இதில் கூட்டு குடும்பம், தனி குடும்பம் என்று பிரித்து பார்ப்பதற்கு எதுவும் இல்லை. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.